Hello friends, welcome to new episode of Psychology in Tamil. நான் Dr Jithendra. நம்ம இந்த சாப்டர்ல Emotions பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எமோஷன்ஸ்னால் என்ன? எமோஷன்ஸ்னால் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆங்கர், ஜாய், ஹாப்பினஸ். ஆனால் அந்த எமோஷன்றது எங்கேருந்து வருது, அதுக்கு என்ன காரணம், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, வேரியஸ் ரேஞ்ச் ஆஃப் Emotions என்னென்ன, எப்பப்பெல்லாம் Emotions ட்ரிகர் ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்களை படிக்கிறது தான் ஃபேசினேட்டிங் இல்லையா? நிறைய பேர் சொல்லுவாங்க எமோஷன்ஸ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபீலிங்ஸும் எமோஷன்ஸும் ஒன்றா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஃபீலிங் அப்படின்றது ஒரு அஃபெக்டிவ் ஸ்டேட். அஃபெக்டிவ் ஸ்டேட் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் உங்களை தொடறேன்னு வச்சுக்கோங்க, தொடறேன்றது உங்களுக்கு ஃபீல் ஆகும், அந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் பிரெயினுக்கு போகும். நான் உங்களை தொட்டதுனால உங்களுக்கு ஒரு எமோஷன் வரும். அந்த எமோஷனுக்கு என்ன காரணம்? அந்த எமோஷனும் ஃபீலிங்கும் ஒன்னா? ஒரு அண்ணன் தன் தங்கச்சியை தொடும் போதும், ஒரு அப்பா தன்னுடைய பையனையோ தன்னுடைய மகளையோ தொடும் போதும், ஒரு காதலன் ஒரு காதலியோ தொடும் போதும் வித்தியாசங்கள் இருக்கா இல்லையா? தொடர்றது எல்லாமே ஒண்ணுதான் இல்லையா? ஃபீலிங்ஸ் எல்லாமே ஒண்ணுதான் இல்லையா? ஆனா உணர்ச்சிகள் வேற வேற மாதிரி இருக்கு இல்லையா? ஏன்? அந்த emotions are depend upon your perception of the incident. அந்த இன்சிடென்ட்டை நீங்க எப்படி பர்சீவ் பண்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் அது உங்களுக்கு எந்த விதமான எமோஷனை ப்ரொடியூஸ் பண்ண போகுது. ஸோ எமோஷன்ஸ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, emotions are complex affective states either from perception, memory or imagination அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன பெர்செப்ஷன், மெமரி ஆர் இமேஜினேஷன்? இப்போ எமோஷன்றது நீங்க அந்த அந்த இடத்துல இருக்கும்போது மட்டும் நடக்கிற விஷயம் இல்லை. யாராவது உங்களை தொட்டா மட்டும்தான் உங்களுக்கு எமோஷன் வரும்ன்றது கிடையாது. தொட்டதை பத்தி நினைச்சு பார்த்தா கூட எமோஷன் வரும். யாராவது திட்டாங்கன்னா மட்டும் அழுக வராது, திட்டினதை பத்தி நினைச்சு பார்த்தா கூட அழுக வரும். திட்டுவாங்களோன்னு நினைச்சு நம்ம இமேஜின் பண்ணும்போது கூட அழுக வரும். அப்போ எமோஷன்றது ஒரு பிசிக்கல் ஆக்ஷனை சம்பந்தப்பட்டதா மட்டும்தான் இருக்கணுன்றதுக்கு எந்த ஒரு நீடும் கிடையாது. ஸோ யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனை விஷயங்கள்ல நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸோ நம்மளுடைய எமோஷனோ நெஜ சுச்சுவேஷன்லேருந்து வந்திருக்கு, எத்தனை விஷயம் நம்மளோட மெமரியிலேருந்தும் நம்மளோட இமேஜினேஷன்லேருந்தும் வந்திருக்கு. ஆக்சுவலாக நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரியல் லைஃப்லேருந்து உங்களுக்கு கிடைச்ச பிரச்சனைகளோட நீங்கள் யோசிச்சு பார்த்து நீங்கள் இமேஜின் பண்ணி உங்களுக்காக நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிட்ட பிரச்சனைகள் தான் அதிகம். அப்படி வந்த Emotions தான் அதிகம். அது most of the time negative எமோஷன்ஸாக இருக்கிறது தான் நம்மளுடைய பிரச்சனையே. எமோஷனில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு காம்ப்ளெக்ஸ் அஃபெக்டிவ் ஸ்டேட்னு சொன்னேன் இல்லையா? இப்போ ஒரு எமோஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்கன்னா உங்களுடைய பிரெயின்ல சில பிளேசஸ் ஆக்டிவேட் ஆகும், சில கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகும். இப்போ கேள்வி என்னன்னா, அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிறதுனால நீங்க எமோஷனை ஃபீல் பண்றீங்களா, எமோஷனை ஃபீல் பண்றதுனால அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுதா அப்படின்றது தான். இதை பத்தி யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரக் அப்யூசர்ஸ்ன்னு நான் ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரக்ஸ் அப்படின்னா மெடிசன், அவ்வளோதாங்க, ரைட்? நீங்க மெடிக்கல் ஸ்டோர்ல போய் வாங்குற எல்லா மருந்துமே ட்ரக்கு தான், எல்லா ட்ரக்குமே மெடிசன் தான். அதை நீங்க தவறா பயன்படுத்தும் போது வர பிரச்சனைகள் தான் ட்ரக் அப்யூஸ் ப்ராப்ளம்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ரைட்? இது ஏன் இங்கே சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரக்ஸை அப்யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய பிரெயின்லேயோ நம்ம உடம்புலையோ சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் ஏற்படுறதுனால நம்ம சில எமோஷன்ஸை ஃபீல் பண்ணுவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எமோஷன்ஸை நான் ஃபீல் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே சில ட்ரக்ஸ் எடுத்துக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த மூளை பகுதிகள்லையும் அந்தந்த கிளான்ஸ்லையும் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த இடத்துல நான் எதை சொல்ல விரும்புறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எமோஷன்றது இந்த இடத்துல இமேஜினேஷன்லேருந்தும் வரல, மெமரிலேருந்தும் வரல, மற்றவங்க தொட்டதுலையோ இல்லாட்டா நமக்கு நடந்த விஷயத்துலேருந்தோ கூட வரல, ஒரு கெமிக்கல்லேருந்து வந்திருக்கு. அப்போ ஒருவேளை நம்ம உடம்புல இருக்க கெமிக்கல் ரிலீஸ் ஆகிறதுனால தான் நமக்கு Emotions வருதா? ஸோ இந்த மாதிரியான பல கேள்விகளை ஆன்சர் பண்ணுறதுக்கு தான் நிறைய தியரிஸ் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எமோஷனோட வேரியஸ் தியரிஸ் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். Thanks for watching this video and have a great time.